உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான், அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அன்பார்ந்த மெய்யன்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, திருஞான சம்பந்தருடைய நான்காவது பகுதியிலே, நிறைவு பகுதியிலே திருஞான சம்பந்த பெருமானை சிவபெருமானே முன்னின்று பறவையாரையும் சங்கிலியாரையும் தானே முன்னின்று திருமணத்தை நடத்தி வைத்து பிறகு சிவபெருமானுடைய அருளாலே தேவர்களால் யானை அனுப்பப்பட்டு அந்த தெய்வீக யானையிலே சுந்தரமூர்த்தி நாயனார் ஆனந்தமாக திருக்கைலாயத்துக்கு சென்ற ஒரு காட்சியை நாம் நிறைவு பகுதியிலே பார்த்தோம். இப்பொழுது சேக்கிழார் பெருமானை பற்றி பார்க்க போகிறோம் இன்றைய கதையிலே. சேக்கிழார் பெருமான் என்று சொன்னால் 63 நாயன்மார்களில் ஒருவர் அப்படி இல்லை. 63 நாயனார்கள் தோன்றிய பிறகு அதை வகைப்படுத்தி நமக்கெல்லாம் உலகெல்லாம் கொடுத்தது சேக்கிழார் பெருமான், சுந்தரமூர்த்தி நாயனார், இன்னும் சிலர். இது கதையிலே வரும். அப்படிப்பட்ட சேக்கிழார் பெருமானுடைய கதை. சேக்கிழார் பெருமான், சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமான அருளோடு ஒரு பெரிய ஒரு கோயில்னு வச்சுக்கோ, தஞ்சாவூர் பெரிய கோயில், 216 அடி உயர கோபுரம், கல் கோபுரம். அந்த கோபுரம் நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் 216 அடிக்கு கீழே பேஸ் என்று சொல்வார்கள், அஸ்திவாரம். அந்த அஸ்திவாரம் நம்முடைய கண்ணுக்கு புலப்படாது. அப்படிப்பட்ட 63 நாயனார் என்கிற ஒரு பெரிய புராணத்திலே, அடியார்கள் புராணத்திலே, திருத்தொண்டர் புராணத்திற்கு அஸ்திவாரமாக இருக்கப்பட்டவர் சேக்கிழார் பெருமான். அவருடைய கதைகள் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இந்த அவருடைய கதையிலே 63 நாயனார் சொன்னால் முதல்ல நாம் சுந்தரமூர்த்தி நாயனாரும் மற்ற நால்வர்களை பற்றி நாம் பாடணும், படித்தோம், அவருடைய வரலாறுலாம் கேட்டோம். அத்தனை சேக்கிழார் பெருமானுடைய ஏற்பாடு. அது மட்டுமல்ல, கதைகளில் வரும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்களை இந்த நவரசத்தன்மையோடு உள்ள கதை.
அற்புதமான கதை, ஆழமான கருத்து உள்ள கதை, தெய்வீக தன்மையோடு இருக்கின்ற கதை. இப்படி பலவிதமான சுவாரஸ்யமான இந்த போர் அடிக்கும்னு சொல்லுவாங்க சில கதையில். ஆனால் சிவபுராணத்தில், இந்த பெரிய புராணத்திலே, அடியார்கள் புராணத்திலே போர் அடிக்காது, சற்றும் தொய்வில்லாத ஒரு கதை அப்படின்னு சொல்லக்கூடிய கதை சேக்கிழாருடைய பெரிய புராணம். 63 நாயன்மார்களில் குறிப்பாக ஒரு சில பேரை பற்றி முன்னாடி பார்ப்போம். நால்வர்களை பற்றி பார்த்தோம். சிறுகுறிப்பு தொண்டர், திருக்குறிப்பு தொண்டர்னு சொல்லி ஒரு அடியார் நாயன்மார். அந்த திருக்குறிப்பு தொண்டர் இந்த வண்ணான் அப்படின்னு நாம் சொல்லுவோம், தஞ்சை மாவட்டம் பக்கத்தில் சலவை தொழிலாளி என்று சொல்லுவோம். இன்னும் சில பேர்கள் கூட அவங்களுக்கு இருக்குது. அந்த சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு பக்தன், அவர்களுக்கு வேலைன்னா தினசரி துணி துவைச்சி கொடுக்க வேண்டியது, அதான் அவங்களுடைய துணி துவைச்சி சலவை செய்து கொடுக்க வேண்டிய தொழில். அந்த திருக்குறிப்பு தொண்டருடைய ஒரு பக்தி என்னான்னு சொன்னால், தினசரி ஒரு சிவபெருமானுடைய அந்த காவி ஆடையை துவைத்து உலர்த்தி கொடுத்து விட்டு தான் அடுத்த சராசரி பொதுமக்களுடைய துணியை துவைப்பார். அப்படிப்பட்ட ஒரு பிடிவாதமான ஒரு குணம் கொண்ட, ஆன்மீக குணம் கொண்ட, லட்சியம் கொண்ட ஒரு திருக்குறிப்பு தொண்டர் அவர் முக்தி அடைந்தார். அதே மாதிரி கண்ணப்ப நாயனார் மலையிலே வாழ்கின்ற வேடவர் குலத்தைச் சேர்ந்தவர். அவர் தன்னுடைய கண்ணே வந்து சிவபெருமானுக்கு பொருந்தி தின்னப்பா என்றன் கண்ணப்பா என்று சிவபெருமானை பாராட்டு, அதெல்லாம் கதையில் வரும். அதே போன்று அப்பூதி அடிகள், அப்பூதி அடிகளை பையன் ரொம்ப சிறந்த சிவபக்தி, அப்பர் பெருமான் மேலே சிறந்த பக்தியாளர். அப்படிப்பட்ட பக்தியாருடைய கதை இதில் இருக்கு. அதே போன்று பல்வேறு கதை. திருநீலகண்ட நாயனார், திருநீலகண்ட நாயனார் பார்த்தீங்கன்னா கணவருக்கும் மனைவிற்கும் கருத்து வேறுபாடு, அதெல்லாம் தெய்வீக சங்கல்பமான ஒரு கதை. கணவருக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட சிவதொண்டு செய்வதிலே ஒற்றுமையாக இருந்தார். அவர்கள் அப்பொழுது பிற்காலத்திலே முக்தி அடைகிறார்கள். இப்படி காரைக்கால் அம்மையார், காரைக்கால் அம்மையிலே பலவிதமான சோதனை எல்லாம் தாண்டி அவர்கள் சிவகதி அடைந்தார். அப்படிப்பட்ட 63 நாயன்களுடைய கதை, அந்த கதையிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான கதையாக இருக்கும்.
ஆகவே முதல்ல இந்த சிவபுராணம் எழுதும் பொழுது, பெரிய புராணம் தொண்டர் கதை எழுதும் பொழுது விநாயகர் துதி பாடுறார் நம்முடைய சேக்கிழார் பெருமான். தடக்கை ஐந்துடை தார் செவி நீள்முடி கடக்களிற்றை கருத்துள் இருத்துவாம். அப்படி சேக்கிழார் விநாயகரை பற்றி பாடுறார். சாதாரணமாக நாம் சிவன் கோவிலுக்கு செல்கிறோம். கோவில் சென்றால் என்ன பண்ணுவோம்? பக்தி பூர்வமாக வணங்குவோம், பிரகாரம்லாம் சுற்றி வருவோம், அங்கே கொடுக்கின்ற பிரசாதங்களை அன்போடு பக்தியோடு பெற்றுக்கொள்வோம். பெற்றுக்கொண்டு அப்படியே பிரகாரத்துக்கு வரும் பொழுது 63 நாயன்மாருடைய அந்த உருவம் அங்கே வரிசையாக அமர்ந்திருப்பார்கள். சில நேரத்தில் 63 நாயன்மார்களுடைய உற்சவத்துக்கு போவோம், திருவிழாவுக்கு. ஆனால் அங்கும் அப்படிதான். ஆனால் 63 நாயன்மாரை பற்றி நாம் எத்தனை பேர் தெரிந்து கொண்டோம்? அவருடைய வரலாறு யாருக்கு தெரியும்னு சொன்னால் ஒரு சிலருக்கு தெரியும் அந்த காலத்தில், மற்ற யாருக்கும் தெரியாத ஒரு காலகட்டமாக இருந்தது. அப்படிப்பட்ட காலகட்டத்திலே சேக்கிழார் தோன்றினார். அழுத்தமான வேகமும் அடக்கமும் ஆழ்ந்த கருத்தாளம் கொண்ட ஒரு கதை சேக்கிழாருடைய அந்த தொண்டர் புராணம். அப்படிப்பட்ட கதை அமைவதற்கான கதை நாம் இப்பொழுது பார்ப்போம். தொண்டை நாட்டிலே புலியூர் கோட்டத்திலே குன்றத்தூரில் வேளாண் குலத்தில் சேக்கிழார் அவதரித்தார். அந்த சேக்கிழார் அவதரித்து அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா அருள்மொழி தேவர். அந்த அருள்மொழி தேவர் கல்வி கேள்வி ஞானத்திலே ரொம்பவும் மிகவும் சிறந்து விளங்கினார்கள். அப்படிப்பட்ட அருள்மொழி தேவன், அந்த சேக்கிழார் என்பது அவருடைய குடும்ப பெயர். அந்த குடும்ப பெயரே பிற்காலத்திலே சேக்கிழார் சேக்கிழார் என அழைக்கிறார்கள். அப்படிப்பட்ட சேக்கிழார் மிக சிறப்பான வகையிலே முன் சொன்ன மாதிரி கல்வி கேள்வியிலே ஞானம் மிகுந்தவராக இருந்தார். இவருடைய திறமையும் அறிவும் ஆற்றலும் கண்டு அந்த காலத்திலே சோழர் பகுதியிலே, சோழர் அரசாட்சியிலே, சோழ நாட்டிலே அனபாய குலோத்துங்க சோழன், அனபாய குலோத்துங்க சோழன் என்ற ஒரு மன்னன் இருந்தார். அந்த மன்னன் ஆட்சி பொறுப்பு வந்தவுடனே முற்காலத்தை பற்றி யோசித்தார். எப்போ பார்த்தாலும் போர் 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 என இருந்ததுனாலே இவர் ஆட்சி பொறுப்பில் வந்த உடனே அவர் என்ன பண்ணார்னா, இருக்கிற பகையாளிகள் சிறையில் இருந்தவர்களெல்லாம் வெளியில் விட்டுட்டார். பகையே நமக்கு வேண்டாம், போட்டியே நமக்கு வேண்டாம், போரே நமக்கு வேண்டான்னு அவர் உறுதியாக இருந்தார். உறுதியாக இருந்துவிட்டு அதற்கு மேல் என்ன செஞ்சார்னா, அந்த சீவக சிந்தாமணி என்ற கதை. இந்த சீவக சிந்தாமணி சமணர்களுடைய ஒரு கதை. அந்த சமணர்களை எப்படி ஏற்றினால் சொன்னால், அவர்கள் ஆன்மீக சம்பந்தமான ரசத்தை தான் அவர்கள் கதையில் இருக்கும். இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு சவால் வந்தது. இன்ப சுவையிலே நீங்கள் எழுத முடியுமா என்று கேட்டார்கள். இன்ப ரசத்தோடு ஆண் பெண் அந்த சுவையோடு ரசத்தோடு இந்த காதல் காவியம்னு சொன்ன மாதிரி அந்த சீவக சிந்தாமணியுடைய கதை. அந்த கதையை அனபாய சோழன் படிக்கலானார், அந்த கதையை கேட்கலானார். ஐம்பெருங்காவியம் கூட அதில் இருக்கு. அந்த ஐம்பெருங்காவியத்திலே காப்பியத்திலே அனபாய சோழன் அந்த கதையை கேட்கலானார். அந்த கதையை கேட்பது மட்டுமல்லாமல் இந்த சிற்றின்பம் என்று சொல்வார்களே, இந்த சிற்றின்பத்திலே அவருடைய நாட்டம் இருந்தது. அதாவது வள்ளுவர் பெரும் ஒரு விஷயத்தை சொல்வார், உண்டார்கண் அல்லது அடுனரா காமப்போர் கண்டோர் மகிழ் செய்தல் அன்று. ஒரு மதுவழக்கம் இருக்கக்கூடிய அந்த குடிகாரருக்கு, பொதுவாக மக்களுக்கு கல் என்பது மதுவென்பது உண்டோருக்கு மட்டும்தான் அந்த போதை வரும், இந்த மனமாற்றம் வரும், தடுமாற்றம் வரும். ஆனால் காமப்போர் கண்டோர் மகிழ் செய்வதன்று. இப்படிப்பட்ட ஒரு காவியத்தை பார்ப்பதனால் கேட்பதனால் மனநிலை மாறப்படும், பல்வேறு தவறுகள் நடப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படிப்பட்ட சூழலிலே தான் அனபாய சோழர் வாழ்ந்து வந்தார். அப்படின்னா அதே வேலை அவருக்கு அப்படி அல்ல, சிறந்த சைவ பக்தர், சிறந்த தெய்வ பக்தர், கதை காவியம் கேட்பதிலே ரொம்ப பிரியம் கொண்டவர். என்றாலும் கூட இவருக்கு அப்படி ஒரு குணம் இருந்தது. ஆகவே சேக்கிழார் பெருமான் அதே நேரத்தில் அனபாய சோழன் சேக்கிழார் பெருமானுடைய அந்த கல்வி, ஞானம், கேள்வி அதையெல்லாம் அறிந்த பிறகு சேக்கிழார் பெருமானை தம்முடைய முதலமைச்சராக ஆக்கி கொண்டார் அனபாய சோழன். 63 நாயன்மார்களே 2 பேர் முதலமைச்சர், அதில் ஒன்று சேக்கிழார் பெருமான்.
அப்படிப்பட்ட நிலையிலே முதலமைச்சர் சேக்கிழார் பெருமான் கவனிச்சார், கதை எங்கேயோ போகுது, நம்முடைய அரசருக்கு ஒரு நல்ல ஒரு சிந்தனை ஊட்ட வேண்டும் என்று நினைத்தார். அனபாய சோழ மன்னனின் இப்படிப்பட்ட ஒரு நிலையை கண்டு சேக்கிழார் பெருமான் மிகவும் வருந்தினார். ஆன்மீகத்தை அடிப்படையாக வைத்த சுவை, பக்தி சுவையோடு இருக்கின்ற அந்த காப்பியங்கள் எல்லாம் அது பற்றி மக்கள் மனதிலே ஆழ்ந்து பதிந்தால் அது சிறப்பாக இருக்கும். இவர் பக்தி சுவை தவிர மற்ற சுவைகளெல்லாம் அவர் கொண்டாடி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையிலே ஆனால் நம்முடைய அனபாய சோழ மன்னன் நினைத்தால் சிவபக்தி அவருக்கு நல்லா சிறந்து இருக்கின்ற ஒரு நிலை. சிவனடியார்களை பற்றியெல்லாம் அவருக்கு நல்லா நன்காக தெரியும். அது மட்டுமல்ல, ஆலயங்கள் கட்ட வேண்டும் என்று சொன்னாலும் குன்றத்தூரிலே மாட வீதி அமைக்க முடியும், சிவபெருமானுக்கு திருநாகேஸ்வரம் என்னும் ஒரு கோயிலும் கட்ட முடியும், நித்திய பூஜை செய்ய முடியும். இப்படிப்பட்ட நல்ல காரியங்கள்லாம் செய்ய தகுதி உள்ள மன்னவன் அனபாய சோழன். அப்படிப்பட்ட சோழருக்கு ஒரு சரியான ஒரு அறிவுரை கொடுக்க வேண்டும் என்று நினைத்த சேக்கிழார் பெருமான் ஒரு நாள் அனபாய சோழ மன்னரை பார்க்கிறார். இருவரும் சாதாரணமாக உறவாடுவது வழக்கம். ஏன்னா சேக்கிழார் மீது மிகுந்த பற்று கொண்டவர், நம்பிக்கை கொண்டவர் மன்னன். ஆகவே மன்னா என்று துவங்கினார். என்ன சொல்லுங்க, நீங்களோ சிவபக்தர், சைவ சமயத்திலே மிகுந்த ஈடுபாடு கொண்ட உங்களுடைய முன்னோர்களுடைய பரம்பரை உங்களோடு சேர்த்து நீங்கள் சிவகதையெல்லாம் பார்க்காமல் சிவகதையெல்லாம் கேட்காமல் அவகதையும் அபகதையும் கேட்டுக்கொண்டு சிற்றின்பத்திலே ஈடுபட்டு கொண்டு தள்ளாடி கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே தமிழ்நாட்டிலே வாழ்ந்து வழிகாட்டி அருள் பெற்ற 63 நாயன்காருடைய கதை சிவபுராணம், தொண்டர் புராணம் சொல்லுவார்கள். இந்த தொண்டர் புராணத்தை பற்றி நீங்கள் கேட்டால் நல்லது அப்படிலாம் அவர் மனசில் படும்படி சேக்கிழார் சுவாமிகள் சொல்கிறாங்க. உடனே அனபாய சோழனுக்கு மனம் மாறுகிறது. அப்படி என்றால் சீவக சிந்தாமணியை விட மிக சிறப்பான கதைகள் உண்டோ என்று கேட்கிறார். அப்பொழுதுதான் 63 நாயன்மாருடைய கதை, அந்த கதையிலே அப்பொழுது முதல்ல 60 நாயன்மார்களாக இருந்தது. சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு முன்பு 60 நாயன்மார்கள். சுந்தரமூர்த்தி நாயனார் அவங்க அம்மா அப்பா சேர்த்து 63 நாயன்மார். அந்த 63 நாயனிலே சுந்தரமூர்த்தி நாயனார் கதையை சொல்கிறாங்க. சுந்தரமூர்த்தி நாயனார் கதையிலே அந்த திருத்தொண்டர் புராணம் பற்றி மிக சிறப்பான வகையிலே முதலடி எடுத்து கொடுத்தவரே சிவபெருமான். தில்லைவாழ் அந்தணர்த்தம் அப்படிங்கிற முதல் வரி எடுத்து கொடுத்த சிவபெருமான், அதிலேருந்து அவர் நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார். அதற்கு பின்னாலே பல பெரியவர்கள் அதை தொடர்ந்திருக்கிறார்கள். ஆகவே அப்படிப்பட்ட 63 நாயருடைய அந்த கதையை, பாடலை அனபாய சோழருக்கு படிப்படியாக ஒன்றன் பின் ஒன்றாக நான் அடியேன் முதல்லே கூறியபோது சில வரலாறுகளை சொல்கிறார்கள், கதைகளை சொல்கிறார்கள். இதை கேட்டவுடனே அனபாய சோழனுக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் மனமாற்றமும் தெய்வீக ஞானமும் பெற்றுவிட்டார். அப்படியானால் சேக்கிழாரே, இந்த புராணத்தை 63 நாயனாருடைய புராணத்தை தொகுத்து உலகுக்கெல்லாம் வழிகாட்ட முடியுமா உங்களால் அப்படின்னு கேட்கிறார். அவர் எப்போ எப்போன்னு காத்துட்ருக்கார். ஆகையினாலே நிச்சயமாக இறைவன் அருளாலே, தில்லையாண்டவருடைய அருளாலே எம்மால் செய்ய முடியும் என்று சொல்லி அதற்கு பின்னாலே அந்த 63 நாயன்மாருடைய கதையை அனுபாய சொல்ல துவங்குகிறார். இந்த அளவிலே முதலாவது பகுதியாகப்பட்டது நிறைவு பெறுகிறது. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம்.